வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஸ்திரேலியா பிரதமர் சீனாவின் அதிபரை சந்தித்து முக்கியமான சில ஒப்பந்தங்களில் சைன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சீனாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. அவங்க அந்த ஸ்டூடெண்ட் பாஸெல்லாம் வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் ஏற்றுமதி இறக்குமதி தடைகள்லாம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 20 பில்லியன் மதிப்பிலான ஏற்றுமதி இறக்குமதி பொருட்களான தடைகள் வந்து ஆஸ்திரேலியா விதிச்சிருந்தாங்க. எப்படி இந்தியா வந்து டிக்டாக்கு இந்த டீப்சீக்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்களோ அது மாதிரி ஆஸ்திரேலியாவிலையும் அந்த தடைகள் இருக்குது. காரணம் ஏன்னா, அந்த சவுத் சைனா சீல ஆஸ்திரேலியா வரைக்குமே சைனா வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு போக்கை வந்து நான் ரொம்ப நாளாகவே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காரணத்தினால இன்னொன்று மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த குவாடு அப்படிங்கிறது வந்து சீனாவுக்கு எதிரான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. சீனா வந்து அந்த அந்த குவாடை வந்து குவாடு அமைப்பில் இருக்க நாடுகள் மீது ஒரு அக்ரஷனை காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா, அமெரிக்கா 4 நாடுகள் இருக்குது அந்த குவாடில். ஸோ ஓகே, இந்த சீன பிரதமரின் விஷயத்தில் என்னென்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து சீனாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே உள்ள வாட்டர், இரும்பு, வைன் இது போன்ற ஏற்றுமதிகளுக்கு அனுமதி அளிக்க சீனா வந்து ஒத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 20 பில்லியன் மதிப்பிலான வர்த்தக பொருட்களுக்கு இந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. தென்சீன கடல் பகுதிகளில், பசிபிக் பிராந்தியத்துலலாம் இராணுவ நடவடிக்கைகள் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஏற்பட்டிருக்கு. ஆஸ்திரேலியா யுத்த கப்பல் மீது சீன கப்பல் வந்து லேசர் கதிர்வீச்சை அடித்து வந்து இடையில வந்து அவங்க ஒரு அட்டாக்கை நடத்துனாங்க. ஆஸ்திரேலியாவுடைய நேவி கப்பல் மேலே வந்து சீனா வந்து லேசர் கதிர்வீச்சு அடித்தாங்க. அது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இனி நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து மனித உரிமைகள் மற்றும் ஹாங்காங் பிரச்சனை சம்மந்தமாக வந்து ஆஸ்திரேலியா வந்து சீனாவில் மனித உரிமை நிலைமைகள் பற்றி கவலை தெரிவிச்சிருக்காங்க. ஹாங்காங் மக்கள் சுதந்திரமாக தொடர்ந்து சுதந்திரமாக இயங்குறதுக்கான அந்த இதை வந்து சைனா ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆஸ்திரேலியா வந்து சீனா அதிபர்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. சீனாவும் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்கா குறித்து தங்கள் பார்வைகளில் வேறுபாடு இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு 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 இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆஸ்திரேலியா, சீனா இரு நாடுகளுக்கும் இடையில் ஒரு சுமூகமான உறவு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இரு நாடுகளும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ எதிர்வரும் காலங்களில் ஆஸ்திரேலியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் ஒரு சுமூகமான உறவு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். காரணம் ஏன்னா, இப்போ வந்து ட்ரம்ப் அவர்களின் டேரிஃப் இஷ்யூனால உலக நாடுகளே வந்து கதிகலங்கி போயிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை மக்களே. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.